ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 53ஓட ப்ரோமோ 3 தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ 3ல பார்த்தீங்கன்னா நம்ம பாருவை மறுபடியும் மழை வச்சுருக்காங்க பாருங்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே விக்ரம் சுபிக்ஷாலாம் சேர்ந்து பாருவோட சாரீ எடுத்து ஒழுக்கி வச்சுருக்காங்க. இதனால் பாரு ரொம்பவே காண்டாயிட்டு சாப்பிட்டுக்கிட்டே வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவ்வளோ இதுவாக சீப்பாக பண்ணுறாங்களே, கொஞ்சமாச்சும் இது இருக்குதா, எதுக்காக இப்படி பண்ண, எவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருந்தேன், இதெல்லாம் ஒரு இதுவா, சாரி ஒழுக்கி வச்சுக்கினா அவர் வந்துட்டு ஃபேண்ட் இல்லாதனால வந்துட்டு லுங்கி கட்டிட்டு வராரு, நான் வந்துட்டு ப்ளவுஸையும் இதுவும் மட்டமாக போட்டுட்டு வர முடியும், கொஞ்சமாச்சும் காமன் சென்ஸ் வேணாம் அப்படி இப்படின்னு ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு இவங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணுற இடத்துல வந்துட்டு நான் எதுக்காக அவங்களுக்காக சமைக்கணும், சாமான் தேய்க்கணும், எல்லாத்தையும் பண்ணணும், நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன், நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் அழுதுட்டு இருக்காங்க. ரொம்ப ஓவராக ஹர்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி கம்ருதீன் கிட்டே சொல்லி நம்ம பாரு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் எல்லாரும் சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் இங்கே விக்ரமும் சுபிக்ஷாவும் it's a task, it's a fun task அப்படின்னு சீனை போட்டுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் தேவையாடா, ஒரு டாஸ்க்கை பண்ணுறதுக்கு ஸ்கூல் இது பண்ணுங்கடானா தேவையில்லாம திருட்டு திருட்டு டாஸ்க் வச்ச மாதிரி எல்லாம் திருடிட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க. என்ன டாஸ்க்கு என்னமோ போங்கடா அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.